வணக்கம். ஆடிப்பெருக்கின் அற்புதம். ஆடி மாதத்தின் பொதுவாக மழை பெய்யும். மழையின் காரணமாக ஆறுகளில் புது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். இதனை ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புது வெள்ளத்தின் காரணமாக ஆறுகளும் நீர்நிலைகளும் நிரம்பி காணப்படும். ஆடி மாதத்தில் பதினெட்டாம் நாளை ஆடிப்பெருக்கு அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த தினத்தை பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு சொல்கிறது உண்டு. காவிரி, பெண்ணை, பொருணை ஆகிய மூன்று நதிகளிலும் ஆடி பதினெட்டு கொண்டாடுவதை சிலர் மூவாறு பதினெட்டு என்று கூறுவாங்க. தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகளில் ஆடி மாதத்தில் நீர்வரத்து அதிகரிக்கும். விவசாயம் செய்வதற்கு ஏதுவாக நதிகளும் நீர் நிரம்பி காணப்படும். பயிர் செழிக்க வளம் அருளும். காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் வகையில்தான் இந்த ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை ஆற்றங்கரை மற்றும் நீர்நிலைகளின் கரைகளில் மக்கள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். அன்றைய தினம் நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பூஜைகள் செய்து ஆற்றின் கரையில் உள்ள ஆற்றின் கரையில் நின்று வழிபட்டு விவசாயத்தை தொடங்குவாங்க. மேலும் ஆடிப்பெருக்கு நாளில் ஆற்றங்கரையில் மக்கள் பெரும் திரளாக கூடுவாங்க. கரையோரங்களில் ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தை பசுஞ்சாணத்தால் மெழுகி தரையில் இலை விரித்து பிள்ளையார் வைத்து வழிபாடு செய்வாங்க. இவ்வாறு வழிபாடு செய்வதனால ஆற்றில் நீர் பெருகியது போல மக்களின் மனதிலும் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. சிலர் கோவில்களுக்கு சென்றும் வழிபாடு செய்வார்கள். ஆற்றங்கரையில் கூடும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வீடுகளிலிருந்து பல வகையான சாதங்கள் செய்து கொண்டு வந்து தங்கள் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் சுற்றத்தாருடனும் அமர்ந்து மகிழ்ச்சியாக உணவு உண்டு சந்தோஷத்தை பங்கிட்டுக் கொள்வாங்க. இந்த விழாவோட சிறப்பு அம்சம் என்னன்னா, ஆடிப்பெருக்கு அன்று ஆற்றங்கரையில் வைத்து சுமங்கலி பெண்கள் தாலிக்கு புது மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்வாங்க. ஏற்கனவே கழுத்தில் இருந்த தாலி கயிற்றை ஆற்றில் விட்டுவிட்டு புதிய மஞ்சள் கயிற்றில் தாலியை கோர்த்து கணவன் மூலமோ அல்லது சுமங்கலி பெண்கள் மூலமாகவோ தங்கள் கழுத்தில் அணிந்து கொள்வார்கள். இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். சூரியன் தென் திசை நோக்கி பயணப்படுவதை தட்சியாயன புண்ணிய காலம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இதில் முதல் மாதமாக ஆடியில் விவசாயிகள் உழவு பணிகளை தொடங்குவார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வது உண்டு. இந்த நாளில் தொடங்கும் செயல்கள் இனிதே நிறைவேறும் என்பது ஐதீகம். ஆடி பதினெட்டாம் தேதி காவிரியில் நீராடி காவிரி அன்னையை வழிபட்டு மஞ்சள், குங்குமம், மலர், வஸ்திரம் சமர்ப்பிப்பாங்க. புதுமண தம்பதிகள் இந்த நாளில் புது மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்வது வழக்கம்.
ஆறு மற்றும் நீர்நிலைகளின் ஓரம் ஓரம்தான் என்று இல்லை, வீட்டிலே கூட எளிமையான முறையில் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடலாம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு செம்பில் சிறிதளவு அரைத்த மஞ்சளை போட வேண்டும். பின்னர் அந்த செம்பில் நிறைய குடத்தில் நிறை குடத்தில் இருந்து தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். தண்ணீரில் மஞ்சள் கரைந்துவிடும். வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் திருவிளக்கில் தீபம் ஏற்றி விளக்கின் முன்பாக செம்பு நீரை வைக்க வேண்டும். தண்ணீரில் உதிரி பூக்களை போட வேண்டும். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி அல்லது நெய் தீபம் காட்டி கங்கை, யமுனை, நர்மதை, காவிரி, வைகை உள்ளிட்ட புண்ணிய தீர்த்தங்களை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். பூஜை முடிந்ததும் சொம்பிலுள்ள நீரை செடி கொடிகளில் ஊற்றிவிட வேண்டும். வழிபாட்டின் போது சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் வாழ்வில் வளம் கொளிக்கும் என்பது நம்பிக்கை உள்ளது. ஆடிப்பெருக்கு விழா திருச்சியின் காவிரிக்கரை மற்றும் பவானி கூடுதுறை ஆகிய பகுதிகளில் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த சிறந்த சிறப்பு மிக்க இந்த நாளில் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள புகழ்பெற்ற அம்மா மண்டபம் படித்துறையில் ரங்கநாத பெருமாள் காவிரி அன்னைக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பு வாய்ந்ததாகும். காவிரி அன்னை ரங்கநாதரின் தங்கையாக கருதப்படுகிறாள். ஆடிப்பெருக்கு நாளன்று ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து உற்சவர் நம்பெருமான் புறப்பட்டு அம்மா மண்டபம் படித்துறைக்கு எழுந்தருளுவார். அங்கு சுவாமிக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அங்கு அவருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் முடிந்ததும் புடவை, திருமாங்கல்யம், வெற்றிலை, பாக்கு, பழங்கள் முதலிய சீர்வரிசைகள் யானையின் மேல் ஏற்றி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து அம்மா மண்டபம் படித்துறைக்கு கொண்டு வருவாங்க. மாலை வரை அங்கு வீற்றிருக்கும் பெருமாள் காவிரி அன்னைக்கு சீதனமாக தாலி பொட்டு, பட்டு மற்றும் மங்கள பொருட்களை வழங்குவார். அந்த பொருட்கள் அனைத்தும் ஆற்றில் விடப்படும். இந்த காட்சியை காண்பவர்களுக்கு கோடி புண்ணியம் கிட்டும் என்பது ஐதீகம். இது போல தான் தென்னிந்தியாவின் திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்படும் பவானி கூடுதுறையில் உள்ள சங்கமேஸ்வரர் கோயிலில் ஆடிப்பெருக்கு அன்று அதிகாலையிலே நடை திறக்கப்படும். மக்கள் கூடுதுறையில் நீராடிவிட்டு இறைவனை வழிபடுவாங்க. அம்மனுக்கு தேங்காய், பழம், பூ, கா காதோலை, கருகமணி படைச்சு ஆராதனை செய்வாங்க. பூஜையில் வைத்த மஞ்சள் சரடினை பெண்கள் கழுத்திலும் ஆண்கள் வலது கையிலும் மணிக்கட்டிலும் அணிந்து கொள்வாங்க. இதனால் வீட்டில் மங்கள காரியங்கள் தடையின்றி நடைபெறும் என்பது ஐதீகம். ராவணன் உள்ளிட்ட பல அசுரர்கள் வதம் செய்த பாவம் பாவம் நீங்க என்ன செய்வது அப்படின்னு வசிஷ்ட முனிவரிடம் ராமபிரான் கேட்குறாங்க. அதற்கு வசிஷ்டர் அறுபத்தாறு கோடி தீர்த்தங்களையும் தன்னிடத்தில் கொண்டுள்ள காவிரி ஆறு தென்னகத்தின் கங்கை என்று அழைக்கப்படுகிறது. எனவே அந்த நதியில் நீராடினால் உன் பாவங்கள் தீரும், உன் உணர்வுகள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி ராமர் காவிரி ஆற்றில் நீராடி பாவங்களை போக்கிக் கொள்கிறாரு. ராமபிரான் காவிரியில் நீராடிய தினம் ஆடிப்பெருக்கு என்று புராண தகவல் ஒன்று தெரிவிக்கிறது.
அட்சய திருதியை தினத்தை விட ஆடிப்பெருக்கு சிறப்பான நன்னாள். இந்த நாளில் நகை மட்டும் பிற பொருட்களும் வாங்கலாம். ஒருவர் செய்யும் நற்செயலால் எவ்வாறு புண்ணியம் பெருகுதோ அதுபோல இந்த நாளில் தொடங்கும் எந்த காரியமும் நன்மை அளிக்கும் வகையில் நிறைவு பெறும். நாம் செய்கின்ற நற்செயல்களால் புண்ணியம் எப்படி பெருகுதோ அதுபோல் இந்த நாளில் தொடங்கும் சேமிப்பும் பல மடங்காய் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடுவோம். ஆடி பொருக்க பெருக்கு அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதில் என்னென்ன செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஆடி பதினெட்டு இந்த நாளை ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்குன்றது அதிகமாக பெருக்குதல் என்ற அர்த்தத்தை குறிக்குது. அதாவது இந்த நாளில் நாம் ஆரம்பிக்கக்கூடிய செயல் பல மடங்காக பெருகும். இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள் துவங்கலாம் அப்படின்னா, என்னென்ன பொருட்களை வாங்கினால் வீட்டில் செல்வ செழிப்பு உயரும், எந்த தவறுகள் செய்யவே கூடாது என்பதை பற்றி சில ஆன்மீக சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள போகிறோம். ஆடி பதினெட்டில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த ஒரு புது விஷயத்தை நீங்கள் தொடங்கினாலும் அது செழிப்பாக வளர்ந்து நிற்கும். உதாரணத்துக்கு புது புது தொழில் ஆரம்பித்து புதிதாக கடை வைப்பது, புதியதாக வங்கி கணக்கு தொடங்குவது, புதிதாக சீட்டு போடுவது, இப்படி உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய லாபத்தை கொடுக்குமோ இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய பெருகிக் கொண்டே செல்ல வேண்டும். இந்த விஷயங்கள் இந்த நாளில் தொடங்குவது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, மல்லிகைப்பூ இது போல் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மங்கள பொருட்களை வாங்குவது வீட்டில் பல மடங்கு செல்வத்தை பெருக்கிக் கொடுக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. இது இல்லாமல் தங்கம், வெள்ளி, புது ஆடை போன்ற பொருட்களையும் வாங்கலாம். ஆனால் இவை அனைத்தும் கட்டாயம் கிடையாது. விலை உயர்ந்த பொருட்கள் பணத்தை கடன் வாங்கி வாங்க வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. தங்கம், வெள்ளி, வைரம் வாங்கினால்தான் ஆடிப்பெருக்கு நமக்கு நன்மை தரும் என்று சொல்லவில்லை. வாய்ப்புகள் இருப்பவர்கள் ஆடி கழித்து திருமணம் வைத்திருக்கிறீர்கள் வைத்திருப்பவர்கள் தங்கம் வாங்க வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறது, வெள்ளி வாங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பவர்கள் இந்த நாளில் அந்த தங்கத்தையும் வெள்ளியும் வாங்குவது பெருகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு பட்டு புடவை, பட்டு வேட்டி, திருமண சீர்வரிசை பொருட்களையும் இந்த ஆடி பதினெட்டு அன்று தாராளமாக வாங்கலாம். மிகவும் நல்லது. இது தவிர உங்கள் வசதிக்கு ஏற்ப இருபது ரூபாய் கொடுத்து கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் வாங்கினாலே வீட்டில் செல்வம் பெருகும் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். அதுபோல் ஆடி பெருக்கன்று மூன்று சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் பூ, மஞ்சள் கயிறு வைத்து தானம் கொடுப்பது ரொம் மிகவும் நல்லது. அது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் சுப காரிய தடையை நீக்கும், தீர்க்க சுமங்கலிகள் வரத்தையும் கொடுக்கும். எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலும் அந்த நல்ல நாளில் நாம் தானம் கொடுப்பதன் மூலமாக முழு பலனையும் அடைய முடியும். இயலாதவர்களுக்கு, முதியவர்களுக்கு, பசியோடு இருப்பவர்களுக்கு யாரேனும் ஒருவருக்காவது உங்கள் கையால் அந்த அற்றி ஆடிப்பெருக்கு அன்று அன்னதானம் செய்து நாளை நீங்கள் அந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய தானம் பல மடங்காக பெருகும். உங்களால் முடிந்த உணவு பண்டங்களை வாங்கி கொடுங்கள். என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, ஆடிப்பெருக்கன்று அசைவம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது, ஆண்கள் சேவிங் செய்வது போன்ற காரியங்கள் தவிர்த்து கொள்வோம் கொள்ளவும். மூன்றாவதாக விஷயம், யாரிடமும் ஆடிப்பெருக்கன்று கை நீட்டி கடன் வாங்கவோ கூடாது. இரவலாக கூட ஒரு பொருளை பக்கத்து வீட்டுக்காரரிடமிருந்து சொந்தக்காரரிடமிருந்தும் வாங்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய விஷயங்களை தவிர்த்து கொள்ளலாம். ரொம்பவும் அவசரமாக இருந்தால் மருத்துவரிடம் சென்றுதான் ஆக வேண்டும் என்று வேண்டும், தவறு கிடையாது. முடியும் என்ற பட்சத்தில் தவிர்த்து கொள்ளவும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த தவறாக இருந்தாலும் அது பல மடங்கு பெருகிவிடும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி பலன் பெற பலன் பெறவும். நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.